ஹாய் ஃப்ரெண்ட், நான் சாந்தி வெற்றிவேல். ஒரு கழுதையும் புலியும் சிறந்த நட்பாக இருந்தாங்க. இவங்களுடைய நட்பை பார்த்து காடே வியந்து போச்சு. இவங்க ரெண்டு பேரும் எங்கே போகணுன்னாலும் சேர்ந்தே தான் போவாங்க. அப்படி தான் ஒரு தடவை வயல்வெளியில் புலியும் கழுதையும் நடந்து வந்தாங்க. ரெண்டு பக்கமும் பச்சை பசேன்னு புல் இருந்தது. திடீர்னு கழுதைக்கு புலியை முட்டாளாக்க விருப்பம். சண்டை போட ஆரம்பிச்சுது. நான் பார்த்தேன், அது நீல கலர் தான். இல்லை இல்லை, அது பச்சை கலர் தான் அப்படின்னு சொல்ல கழுதைக்கு கோபம் வந்துச்சு. இல்லை, நீலம்தான், நான் பார்த்தேன் அப்படின்னுச்சு. இந்த சண்டை காடே பார்த்து வியந்து போச்சு. இவங்களுடைய சண்டை அரசர் வரைக்கும் போயிடுச்சு. அரசரும் இவங்கக்கிட்ட வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். விஷயத்தை சொல்லுச்சு. அரசே, நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து வந்தோம், நான் பார்த்த புல் பச்சை கலர் அப்படின்னுச்சு புலி. கழுதை சொல்லுச்சு, இல்லை அரசே, நான் பார்த்தது நீலம்தான் அப்படின்னு. ரெண்டு பேருடைய சண்டையும் பார்த்த சிங்கம் கோவமாக புலியை பார்த்து, புல்லோட நிறம் உனக்கு எப்படி தெரியும் பச்சைன்னு? கழுதை சொல்கிறது தான் சரியான தீர்ப்பு, புல்லோட நிறம் நீலம்தான், தீர்ப்பு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கழுதைக்கிட்ட தீர்ப்பை கொடுத்துருச்சு. கழுதைக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு, நம்ம வாதிட்டு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு. சிங்கத்துக்கு புலியை பார்க்கவே பிடிக்கல. 3 மாதம் என்னை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, போ இங்கேருந்து அப்படின்னுடுச்சு. புலிக்கு அவமானமாக ஆயிடுச்சு. 3 மாதம் கழித்து வந்து சிங்கத்தை பார்க்குது. அரசே, எதுக்காக புல்லோட நிறம் நீலம்னு தீர்ப்பு கொடுத்தீங்க? எனக்கு தெரியும் புல்லோட நிறம் பச்சைன்னு. என்னோட தீர்ப்பு நியாயமானது. உனக்கு தண்டனை கொடுத்ததும் நியாயம்தான். இல்லைன்னா அந்த முட்டாள் கழுதைக்கிட்ட காலம் பூரா அது பச்சை அப்படின்னு நீ வாதாடிட்டுருப்ப. உண்மையை தெரிஞ்சும் உணரக்கூடாதுன்னு நினைக்கிற முட்டாள் கூட உன்னுடைய திறமையும் உன்னுடைய பெருமையும் வீணடிக்கிறது எனக்கு பிடிக்கல. அதனால தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிச்சு சிங்கம்.